இவர் இந்த காரியத்தை செய்தார், எனக்கு இவர் இப்படி செய்தார், இவர் என் வாழ்வில் இப்படியான ஒரு சம்பவத்தை நிகழ்த்தி இருக்கிறார், இவருக்கும் எனக்கும் எந்த வகையான தொடர்பும் இனிமேல் கிடையாது. யாராவது சமரசத்தை ஏற்படுத்துவோம் என்று போனாலும் அவர்களிடத்தில் மாறி கேட்கின்ற முதலாவது கேள்வி, எனக்கு என்ன சொன்னார்னு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சொல்லியிருந்தா தெரிஞ்சிருக்கும். நான் வாழ்க்கையிலே என்ன மாட்டேன், உயிர் போற வரைக்கும் மன்னிக்கவே மாட்டேன், மறக்கவே மாட்டேன். இந்த வார்த்தை பிரயோகத்தை சொல்லி சொல்லி சொல்லியே எந்த அளவுக்கு என்று சொன்னா, ஒரு பள்ளிவாயல் நிர்வாகம் மற்ற பள்ளிவாயல் நிர்வாகத்தோடு அந்த நிர்வாகம் எங்களது பள்ளிவாயலுக்கு இதை செய்திருக்கிறது, மன்னிக்க மாட்டோம், கடைசி வரையும் சேர்ந்து போக மாட்டோம் என்று சொல்லுகிற அளவுக்கு இன்று மார்க்கம் பேசப்படுகின்ற, மார்க்கத்தை எடுத்து சொல்லுகின்ற இடத்தில் இருப்பவர்களுடைய உள்ளத்தில் கூட இப்படியான ஒரு மோசமான சூழ்நிலை வந்திருப்பதற்கு அடிப்படை காரணம் ஏன் மன்னிக்கோணும், என்னத்துக்காக வேண்டி மன்னிக்கோணும் என்கின்ற கேள்விக்கு விடை தெரியாததுதான் அடிப்படையான காரணம். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா சொல்கிறான், முஃமின்களை பற்றி, சுவனவாசிகளை பற்றி சொல்கிற பொழுது அல்லாஹு தாலா அடிக்கோடிட்டு சொல்கிறான், அல்லதீன யுக்ஃபூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ வல் காதிமீனல் கரீல். இவங்க யாரு தெரியுமா? இவங்க இருக்கிற டைம்லயும் சந்தோஷமா இருக்கக்குள்ளேயும் கொடுப்பாங்க, சந்தோஷம் இல்லாம இருக்கக்குள்ளேயும் கொடுப்பாங்க. வல் காதிமீனல் கைல், கோபம் வரக்குள்ள அந்த வார்த்தையை பாருங்க, காலிமீனல் கைல் என்று சொன்னா கோபத்தை அப்படியே விழுங்குறது. கோபப்படப்படான்னு சொல்லல, கோபப்படுறது மனிதனுடைய இயல்பு. இந்த கோபத்தால தான் என்ன நடக்குது? குடும்பம் பிரிஞ்சு போறது. கேவலம் சின்ன பிள்ளை பிரச்சனைக்கும் அடிபடி குடும்பத்தில் சின்ன பிள்ளை பிரச்சனைக்கு அந்த பிள்ளை ரெண்டும் சேர்ந்துட்டு போயிரும். இந்த பிள்ளையுடைய தாய் தந்தை ரெண்டு பேரும் வாழ்க்கை பிள்ளை அவங்க எப்படி இருப்பாங்க? அல்லாஹு தாலா சொல்றான், வல்லாஹு யுஹிப்புல் முஹ்சினீன். நீங்க இன்னையோனும் மன்னிக்கோணும், அல்லாஹு தாலா நல்லவர்களை தான் நேசிக்கிறான். யார் அந்த நல்லவர்கள்? நல்லவர்கள் கோபப்படுபவர்களை சொல்லல, கோபம்ங்கிற இயல்பு இருக்கும், அப்படி இருந்தும் என்னையோனும் அந்த விடத்தில் நீங்கள் உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தி, அவர் தான் ஏதோ செஞ்சிட்டார், வேற என்ன செய்வோம், நம்ம மன்னிச்சு விடுவோம்ங்கிற மனோநிலை வரலன்னு சொன்னா நீங்க முஹ்சினீன்ங்கிற பட்டியலுக்குள்ள இணைய மாட்டீங்க, வர மாட்டீங்க.